வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிற சுவையான chicken biryani தலப்பாக்கட்டி ஸ்டைலில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல மசாலா பொருள் எல்லாமே அரைச்சிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் உருண்டை மல்லி தனியா, சிறுதுண்டு பட்டை, ஒரு அன்னாச்சிப்பூ, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, சிறிதளவு கல்பாசி, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், 3/4 டீஸ்பூன் மிளகு, சின்னதாக ஒரு ஜாவித்ரி ஒரு 3/4 அளவு எடுத்துருக்கேங்க. ஒரு பிரியாணி இலை, 2 பச்சை மிளகாய், 6-7 பூண்டு பல், கொஞ்சமாக இஞ்சி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதையும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காமல் அரைச்சிட்டு கடைசியாக கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துட்டோங்க. இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். 150 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேங்க. இது வந்து பல்ஸ் மோடில் 1-2 அடித்து எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். தண்ணி ஊற்றாமல் 1-2 அடித்து எடுத்துக்கும் போது சரியாக இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் பல்ஸ் மோடில் 1-2 தட்டி எடுத்தாச்சுங்க. இதை தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். பிரியாணிக்கு தாளிச்சு விடுறதுக்குங்க 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் நெய். நல்லா எண்ணெய் சூடாகட்டும். இப்போ வெங்காயம் 1-2 தட்டி வச்சதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். லேசாக செவந்து வரணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட தக்காளி சேர்த்திக்கலாம். 2 நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி நல்லா வதங்கி வரக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட மசாலா பொடியெல்லாம் சேர்த்திக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் கொஞ்சம் கூடுதலாக மஞ்சள் தூள். இது கூடவே தலப்பாக்கட்டி பிரியாணி மசாலா அரைச்சி வச்சதை சேர்த்திக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். இப்போ மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இது கூட அரை கைப்பிடி புதினா, அரை கைப்பிடி மல்லித்தழை, இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ புதினா மல்லித்தழை சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இது கூட 3 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ அரை கிலோ chicken biryani கட்டிங்கில் எடுத்து வச்சுருக்கோங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். சிக்கனை சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு 4-5 நிமிஷம் வதக்கி விடும்போது இதுலேயே ஒரு பாதி வெந்துக்குங்க. அப்புறம் அரிசி சேர்த்து வேக வைக்கும்போது சரியாக இருக்கும். இதுக்கெல்லாம் விசில் வைக்க வேண்டியது இல்லைங்க. சிக்கன் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் நம்ம ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டால் மட்டும் போதும். சிக்கனில் வதக்குறதுலேயே கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்குங்க. நம்ம அப்பப்போ இடையில இடையில ஒரு 4-5 நிமிஷம் வர வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருந்தால் சரியாக இருக்கும். சும்மா ஓயாமல் கலக்க வேண்டியது இல்லைங்க. கொஞ்சம் நேரம் விட்டுட்டு ஒரு நிமிஷம் கழித்து மறுபடியும் கலந்து விடலாம். இப்போ சீரக சம்பா அரிசி 2 டம்ளர் எடுத்துருக்குங்க. 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி. இப்போ 4 டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பிரியாணி அரிசிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டேங்க. இப்போ ஊற்றின தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ 25 நிமிஷம் ஊறின சீரக சம்பா அரிசி சேர்த்திக்கலாம். தண்ணி நல்லா வடித்து எடுத்துட்டேங்க. இப்போ அரை எலுமிச்சம்பழத்தில் பாதி பிழிஞ்சு விட்டுக்கலாங்க.
நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் வெந்து வரட்டும். நீங்கள் பிரியாணி செய்யறதுக்குங்க அடிகனமான எந்த பாத்திரம் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து அடிகனமான குக்கர் எடுத்திருக்கேங்க. இது வந்து நம்ம தம் பிரியாணி ஆட்டை தான் செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், அரிசியும் தண்ணியும் ஒன்று சேர வருது. இன்னும் கொஞ்சம் வேகட்டும், நம்ம தம் போட்டுடலாம். ஹை ஃப்ளேமில் நல்லா 5 நிமிஷம் கொதிக்க வச்சாச்சுங்க. 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கிட்டா போதும். இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாம். இப்போ லோ ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இது மேலே ஒரு வெயிட் வச்சுக்கலாம். நான் இடிக்கல் ரொம்ப வெயிட்டாக இருக்குதேன்னு அதை வச்சுருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ 15 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வேக வச்சாச்சு. மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வெந்திருக்கு. இனி இப்போ ஸ்டவ் ஆஃப் செய்துட்டுங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து பரிமாறும்போது சரியாக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் செய்துட்டேங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து பரிமாறும்போது சரியாக இருக்கும். இதே மாதிரி வெயிட் வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் செய்துட்டேன். இப்போ 10 நிமிஷம் ஆச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுடலாம். சூப்பராக பிரியாணி வந்துருச்சு. ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அருமையான சுவையில் தலப்பாக்கட்டி chicken biryani சீரக சம்பா ரைஸ் வச்சு செய்துட்டேங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக வெங்காய தயிர் பச்சடியும் சிக்கன் வறுவலும் செய்திருக்காங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.